ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஏழாவது ஆண்டு விழா தலைவராக பதவியேற்கும் விழா. Rotarian Shanmugaraj and team as a director மிகுந்த வாழ்த்துக்களையும் உற்சாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி R I D three two zero சிக்ஸ்லேருந்து seventh installation இன்றைக்கி பதவியேற்பு விழா இன்றைக்கி நடந்தது. ஸோ இந்த விழாவில் வந்துட்டு எங்கள் டிடி, எங்கள் ஏஜி, எங்கள் ஜிஜிஆர் தலைமையில் எங்கள் charter president, charter secretary, immediate past president, அப்புறம் all past presidents and all past secretaries and charter members சார்பில் பதவி எடுத்திருக்கேன். எங்கள் டீம் மெம்பர்ஸ் சார்பில் இந்த வருஷம் நிறைய புது ப்ராஜெக்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் கூ- சேர்ந்து நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எங்களுடைய குறிக்கோள். அவ்வளோ.
வணக்கம். நான் doctor Uma Prabhu, immediate past president of ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி. நான் கடந்த வருடங்கள் வருடம் வந்து மொத்தம் ஐ அறுபத்தைந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது முக்கியமான ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, சிக்கிள் செல் அனிமியா அப்படின்ற ஒரு டிசீஸை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்காக நாங்கள் ட்ரைபல் ஹெல்த் ஷெல்டர் கட்டியிருக்கோம் ஆனக்கட்டியில். அங்குள்ள மலைவாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அது இல்லாமல் நாங்கள் நிறைய eye camp, dental camp, medical camp, diabetic camp எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்கோம். சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம்க்கு தேவையானதெல்லாம் செஞ்சுருக்கோம். கேன்சர் அஃபெக்டட் சில்ட்ரனுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கோம். என்விரான்மெண்டல் ப்ராஜெக்ட்காக நிறைய ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இன்ஸ்டலேஷனில் thanks giving கிஃப்டாக வந்து ட்ரீ சாப்ளிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் பல்வேறு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணி இந்த வருஷம் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து இருபத்தைந்து அவார்டுகள் வாங்கி எங்கள் club best club award, best president award, best secretary அவார்ட்லாம் வாங்குது வாங்கியது அப்படின்றத பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். Our congratulations and best wishes to the newly inducted president. Thank you.
Sir, நம்ம இன்கமிங்
ஓகே, என்னுடைய பேர் ரொட்டேரியன் டோலா திருப்பதி. அடுத்த வருஷத்துக்கான பிரசிடெண்ட் எலெக்ட் ஆகியிருக்கேன். இப்போது இங்கே ரொட்டரியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் நிறைய சேவைகள் வந்து நாட்டுக்கும் நம்ம மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய முன்னிட்டு அவங்கள இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல உதவிகளும் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம டீம் can ரிமைன்ங்க.
A very good evening. Uh, I'm Doctor Praveen. I'm a surgical oncologist from G K N M Hospital and founder of Beacon of Hope Cancer Foundation. Uh, and my foundation, uh, in association with Rotary Industrial City, are going to help a lot of cancer patients. Uh, and I hope uh, our partnership gains traction uh, and we do a lot of service for humanity. Thank you.
ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி எங்களுடைய செவன்த் இயரில் வந்து காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். எங்களுடைய செவன்த் இயரினுடைய லீடராக நாங்கள் வந்து ரொட்டேரியன் சண்முகராஜ் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். கண்டிப்பாக அவருடைய தலைமையில் க நிறைய விதமான சமூக சேவைகள் செய்வதற்காக அவர் தயார் நிலையில் இருக்கிறார். Always in is is in a vibration mode. He does lot of good service to society. கண்டிப்பாக ஹியூமனிட்டி டு சர்வீஸ் டு ஹியூமனிட்டின்றதை ஒரு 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 மந்திரமாக வைத்துக்கொண்டு அவர் செயல்படுவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய இமீடியட் பாஸ்ட் பிரசிடென்ட் டாக்டர் உமா பிரபுவும் நிறையா பண்ணாங்க. ஸோ அதே உத்வேகத்தோட இந்த கரண்ட் பிரசிடென்ட்டோட சேர்ந்து பண்ணணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். எங்களுடைய டீம் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. டோலா திருப்பதி சார் இருக்கார். எங்கள் team of people doctor Praveen and other peoples are there. I request all of them to join with us, to join hands to serve the society. Thank you.